ரெடியா?
எல்லாரும் ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். இந்த வெயில்லையும் நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் எங்களுக்காக எல்லாம் செட் பண்ணி வச்சது ரொம்ப நன்றி. Hope you all like the movie. New idea, புது ஐடியா கொண்டு வந்தார் நம்ம ஹோசிமன்.
Thank you.
So I hope you like it.
வணக்கம் ப்ரோ. எல்லாருக்கும் நன்றி சார். உங்களுக்கு இவருக்கு சொன்னேன். ஓகே, எல்லா பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்தில் நல்ல எண்ணங்களை விதைக்கக்கூடிய பல விஷயங்களை வச்சுருக்கோம். அது சிவாவோட காமெடியோட இதில் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. எல்லாமே வந்து நம்ம காமெடியன்ஸில் வந்து யோகி பாபு சார், விடிவி சார் எல்லாமே கலந்து பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை. நீங்கள் கண்டிப்பாக அந்த படத்தை என்கரேஜ் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். Thank you
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much வந்ததுக்காக. அண்ட் it's always nice ஒரு ஃப்ரெஷ் ஷோ முடிஞ்சதும் வென் நீங்கள் எல்லாரும் இங்கே பார்த்து இன்னும் ஸ்மைல் பண்ணுறீங்க. So we're happy and I hope சில்ட்ரனுக்குலாமும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு I think schools முடியுது. ஸோ எல்லாரும் குட்டீஸை கூட்டிகிட்டு போய் படத்தை பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்குது. ஸோ I'm sure வந்து தியேட்டரில் போய் இந்த மத்தியான டைமில் போய் நல்லா பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். It's very light hearted breezy film and நிறைய பேர் கிளைமேக்ஸ் பற்றி பேசியிருக்கீங்க. So I'm so glad that we were able to kind of have this movie released in the perfect time. So போய் பாருங்க and enjoy it and thank you so much for your support.
Director Sivanna படம்னா அவரே கலாய்ப்பார் பயங்கரமா.
sir. ஆமாம்.
பட் ஆனால் அவர் அந்த ஒரு இதுவே உள்ள நிறைய கொடுக்காத மாதிரி இருந்தது.
இல்லை சார், அப்படி இல்லை.
அவர் சும்மாவே கலாய்ப்பாரு, டக்கு டக்கு டக்குன்னு போடுவாரு.
கலாய்ப்பார். ஆமாம்.
நிழல்துரை ஒரு பக்கம் இருக்காரு, இந்த பக்கம் யோகி பாபு இருக்காரு. நீங்க விட்டீங்கன்னா அவர் அசால்ட்டா அடிச்சுட்டு போயிட்டு இருப்பாரு. ஆனா அவரை தடுத்த மாதிரி தெரிஞ்சது.
அப்படி இல்லை, கதையோடு ஒட்டி போகணுங்கிற ஒரு ட்ராவல் தான்.
அதுதான் டைலாக் எல்லாமே நீங்க சொன்னது வரையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இது அப்படியே சொல்லலாம். அதாவது நம்ம கதையோட ஒட்டி என்ன தேவையோ அப்படிங்கிறதுக்காக தான் கொண்டு போனோம் நம்ம.
ஏன்னா காமெடின்னு நிறைய பெருசா ஒர்க் அவுட் ஆகல.
ஓகே.
பட் நீங்க மெயினா வந்து சுமோன்றதை மட்டும் தான் ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கீங்க. ஆனா சிவான்னா அப்படி வரும்போது உங்களுக்கு காமெடி தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அவருனா வந்து அப்படிதான் நாங்க பார்ப்போம். பட் இதுல கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும்
இல்லை, இந்த படத்தோட டைட்டிலே சுமோ. அதனால் அதை நம்பி போகிறதுனால நம்ம கொஞ்சம் கதைக்கு எவ்வளோ தேவையோ.
டைட்டில் சும்மா வைக்கலாம். பட் அகில உலக சூப்பர் ஸ்டார்னு மெயின் போட்டீங்கல்ல,
ஐயே கரெக்டு, கண்டிப்பாக.
ஐயோ அப்பா, எனக்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்லைப்பா.
சுமோ ப்ரோக்ராம்னா சூப்பர் ஸ்டாரை பார்க்கக்கூடாது.
இது என்னமோ சிவா சொல்லி கொடுத்த மாதிரி இல்லை, சும்மா சொல்கிறேன். இல்லை ப்ரோ, அது என்னென்னா நம்ம கதையோட ஒட்டி கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணியிருக்கோம். இதில் எல்லாமே படத்தில் வந்து இவர் தான் ஹீரோ.
படத்துல யார் ஹீரோ?
சுமோ இல்லை, சுமோ தான் ஹீரோ.
இல்லை, இவர்
சுமோன்ற கதையன்னா அந்த கதை தான் ஹீரோ.
இல்லை, அவரை காப்பாற்றுற இவர் தான் இந்த கதையோட முக்கியமான இந்த படத்துடைய ஹீரோவே அவர் தான்.
Sir, அப்பப்போ நானும் காசு கொடுத்தேன் சார்.
இல்ல, ஹீரோயின் வந்து ரொமான்ஸ் பண்றதை விட வெறும் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
ஓகே, அப்படியா? ஆ,
இல்லை, I think அதுதான் ஒன்று உண்மையான டிஸ்கிரிப்ஷன் இந்த காலத்தோட லவ். இல்லை, பொண்ணுங்க தான் எல்லா பசங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க, அப்பப்போ வந்துட்டு போகிறாங்க. என்ன சார்?
கரெக்டு தான் நீ சொல்கிறது,
அது நல்லது தாங்க.
ஆமாம்,
நல்லது தானே.
பசங்களுக்குலாம் அந்த மாதிரி பொண்ணுங்க தான் பிடிக்கும்.
அதனால தான் என்கிட்ட என்னால் முடிஞ்சதை நான் பண்ணியிருக்கேங்க.
ஆனா 7000 ரூபாய் கொடுத்தலாம் 7 லட்ச ரூபாய்க்கெல்லாம் சமாளிக்க விட முடியாதுல்ல.
ஆமாம், பட் இருக்கிறத கொடுத்தாங்களேன்ட்டு.
புரியுது. ஆனால் அந்த அந்த இது ஜென்யூனாக நான் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு அந்த நோக்கம் இருந்துச்சு இல்லையா, அது போதும் இல்லை.
சரி, நீங்களும் அந்த ஜப்பனீஸ் என்ன கத்துக்கினீங்களா? அங்க போயிட்டு ஏதாவது ரெண்டு மூணு வார்த்தைகள்
2-3 வார்த்தைகளா?
அரிகாத்தோ சார்.
ஜப்பான் மொழியிலே, ஜப்பான் மொழியிலே.
ஜப்பான் மொழி சொல்லுங்க.
ஆரிகாத்தோ சுதைமாஸ் அப்படின்னா அது ஒன்றுமே இல்லை. Thank you so much தான். அதுக்கு மேலே ஒன்றுமே தெரியாதுண்ணே.
அது
ஏன்னா நம்ம தமிழே இப்போ கொஞ்சம் அழகா அங்கே போய் ரொம்ப கஷ்டம். அது சாதாரண லாங்குவேஜ் இல்லை அது. அண்ட் அங்கே ட்ரான்ஸ்லேஷன்லாம் கூட ரொம்ப கஷ்டம், ஒரு விஷயம் சொல்லி புரிய வைக்கிறதுலாம். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் கொடுத்த டைமில் நம்ம ஏதோ பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஈஸியான விஷயம் இல்லை, அங்கே ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் தான் அங்கே.
தமிழ்நாட்டுல இருந்து மூணாவது படம்னு நினைக்கிறேன் நான் ஜப்பான்ல எடுக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
தமிழ் சார் கவுண்டமணி சார்,
எனக்கு தெரிஞ்சு வந்து உலகம் சுற்றும் வாலிபனுக்கு அப்புறம் இது நான் நினச்சேன். இன்னொரு படம் என்னன்னு தெரியல எனக்கு. இது ஓகே.
கவுண்டமணி சார் ஒன்று போவார். அதுக்கப்புறம் இது லாஸ்டா இது ஏன் இவ்வளோ டிலே?
ஆமாம் சார்,
ஜப்பான்ல எடுத்ததுனாலயா?
ஜப்பான் எடுத்துல
ஆ
ஜப்பான்ல எடுத்ததுனால இவ்வளோ டிலேவா, இல்ல ப்ரொடியூசர் கொஞ்சம் நிறுத்தி வச்சிருந்தாரா?
கொஞ்சம் முன்னாடி
இல்லை, அப்படி நிறுத்தலாம் இல்லைங்க. நம்ம படம் முன்னாடி வர வேண்டியது கோவிட் ஒரு காரணமாகி வியாபாரம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ப்ரொடியூசர் சைடில் பக்காவாக இருந்தாங்க எல்லாமே.
இந்த படத்தை வந்து கதை சொல்லும் போது ரெண்டு பேர்கிட்ட சொல்லியிருப்பீங்க, ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க?
ஆ யா ஓகே.
ஏன்னா லாங்குவேஜ் தெரியாது, அங்க போய் ஒர்க் பண்ணணும், எல்லாமே அந்த அந்த ஆர்டிஸ்ட் இங்க வராங்க, என்ன சொன்னாங்க ரெண்டு பேருமே
ஆமாம். இல்லை,
யாரு ரெண்டு பேரு?
ரியாக்ஷன்?
யார் ரெண்டு பேர் யாரை கேட்குறீங்க? சிவா
ஏன் எனக்கு தமிழ் தெரியாதுன்னு சொல்றீங்களா?
ஹீரோ
இவங்களா
உங்களை இல்ல, சும்மாங்க.
அவங்கள அவரு
அவரா?
அவருக்கு
இல்லை, இவர்கிட்ட கதை முதல்லயே சொல்லிட்டேன் நான். கதை கேட்டோடனே இந்த படத்தை நல்லா பிரம்மாண்டமாக பண்ணணும்னு சொன்னது இவர் தான். ரொம்ப ஆமாம், நல்லா பண்ணணும், நாங்கள் டேரெக்டாக அங்கே போய் பண்ணணும், இது இன்னும் கொஞ்சம் நல்லா, இது நல்லா ப்ரொடியூசர்லாம் அமையணும்னு சொல்லி டிலே பண்ணி பண்ணணும் நம்ம.
பிரம்மாண்டமா ஏன்னா
அப்பயே இவன் கதையை முதல்லயே கேட்டார். அதுக்கப்புறம் எல்லாமே அமைஞ்சது சார். நம்ம ஐசரி கணேஷ் சார் அமைஞ்சதுக்கப்புறமா நல்ல இது கிடைச்சது. 50% படம் அங்கே தான் எடுத்திருக்கோம் நம்ம. ஆமாம்.
சிவானனோட ஜோடியை ஏன் அழைச்சிட்டு போகாத போயிட்டீங்க?
சிவா சார்னாவே அந்த ஹீரோயின் பிடிச்சுன்றாங்க.
எது சார் இது?
ஜோடி.
அவங்களே ஜப்பானை கூப்பிடாம
சிவானனோட ஜோடியை ஏன் ஜப்பானுக்கு அழைச்சிட்டு போகாத போயிட்டீங்க?
இல்லை,
போயிட்டு
ஐயோ இல்ல, எனக்கும் ரொம்ப வருத்தங்க. நான் இந்த படமே வந்து
இது கொஞ்சம் செல்லி விஷயம் மாதிரி இருக்கு. அவங்க
இந்த கேள்வியை இவங்க தான் எழுதி கொடுத்தாங்க
சத்தியமா நான் ரொம்ப
எழுதி கொடுத்துருக்காங்க.
எனக்கு.
ஃபீல் பண்ணேன். Because Japan is one of the most beautiful countries.
கண்டிப்பாக
2 வாட்டி போயிருக்கேன். ஆனாலும் நான் அவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணலைன்னு தோணுது. இந்த படமே வந்து ஆனால் நான் ஜப்பான் ஸ்கெட்யூல் ஆனதுக்கு அப்புறம் தான் சைன் பண்ணேன். ஸோ லேட்டாக
ஸோ அதனால்
லேட்டாக வந்து
வந்ததுனால வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் ஜப்பான் போகிறது.
ஜப்பான் ப்ரொமோஷனில் கூப்பிட்டு போயிடலாம்ன்ற ஒரு ஐடியா.
ஆமாம்,
ரெண்டு பேருடைய பேர் வந்து சரியான பேரு.
Thank you, thank you.
பாட்டுல இருந்து அந்த உதயநிதி அந்த கத்திரிக்காய் எடுத்த அதை எதிர்பார்த்தது நிறைய மிஸ் பண்ண மாதிரி இருக்கு.
நாலாவது படம் வருங்க, அப்போ பாருங்க.
இல்லை, அதான் அவங்க சொன்ன மாதிரி இது எனக்கும் அவருக்கும் உள்ள கெமிஸ்ட்ரி தான் நிறையா தவிர எனக்கு இவங்களுக்கு கெமிஸ்ட்ரி ரொம்ப கம்மி.
வேற சும்மா உங்களுக்கு
ஸோ அதனால் அந்த பாட்டு என்ஜாய் பண்ணீங்களா? கணபதி சாங்லாம் ரொம்ப பிடிச்சது.
அதுவும் பெருசா இல்லை, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. பட்
என்னங்க நீங்க இவ்வளோ ஃப்ராங்காலாம் பேசாதீங்க, சரியா?
சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள்.
டைரக்டர் ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து சொல்லிப்பாங்க போல இருக்குது. அதனால நம்ம ஆளுங்களே எடுத்து உள்ள போட்டாங்க பொழுது விக்கி பெரிய சும்மா நம்ம கிட்ட இருக்கிற அம்பாஸ் எல்லாரையும் ஏத்திட்டீங்க போல இது.
இல்லை, அப்படிலாம் கிடையாது.
இது ஏதோ ப்ரொடக்ஷன்லேருந்து வந்த மாதிரி பேசுகிறோம்.
நம்ம நீங்கள் அப்படிலாம் கிடையாது. இல்லை, அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்தாங்க. இல்லாட்டி அப்புறம் எல்லா ஆர்டிஸ்டோட வரைக்கும் நம்ம கொண்டு வர முடியாது. ஜப்பான்லேருந்து அந்த ஆர்டிஸ்ட்டை கொண்டு வர வச்சாங்கல்ல, அப்படி கிடையாது.
இல்லை, எனக்கு இந்த படத்தோட விஷயம்லாம் தாண்டி ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணுறது தான். இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லாருமே இங்கே இருக்கீங்க, தெரியும். இப்போ இவ்வளோ கேள்வி கேட்டார் அவர் நமக்கு தெரிஞ்சவர் தான் ரொம்ப.
தெரிஞ்சு
ஆனால் உங்களை பார்க்குறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம், மற்றபடி ஒன்றுமே இல்லை.
அவங்க பேசுறது
உங்களோட wishes, we need wishes and support நான் சொல்ல மாட்டேன். உங்கள் அன்பு இருந்தால் போதும் நமக்கு. ஓகே, புது
புது முயற்சி தான்.
சிவா ப்ரோ, ரஜினி சாருக்கு வந்து ஜப்பானில்
இருக்க கலையை எடுத்துட்டு வந்து
கண்டிப்பாக sir, thank you sir.
பயங்கர ஃபேன் பேஸ் இருக்கு. ஸோ நீங்கள் அகில உலக சூப்பர் ஸ்டாருங்கிறனால தான் ஜப்பானில் போய் ரஜினியோட போட்டி போடணும்னு பிளான் பண்ணிட்டீங்க.
அதுதாங்க நான் சொல்றேன். அந்த ஜெனரேஷனுக்கு ரஜினி சாரை வந்து இந்தியாலேருந்து அனுப்பிச்சிருக்கோம். இந்தியா சினிமா வந்து ஜப்பானுக்கு அனுப்பிச்சிருக்கோம் ரஜினி சாரை. இந்த ஜெனரேஷனுக்கு அகில உலக சூப்பர் ஸ்டார் நாங்கள் அனுப்புகிறோம். ஸோ <laughs>
எங்கே போய் அடி வாங்க போகிறேனே தெரியல.
அண்ணா, நம்ம பேரை ஆந்திரால இருக்க சிரஞ்சீவி சாருடைய பையன் எடுத்துக்கிட்டாரு, அதை பத்தி ஏதாவது சொன்னீங்களா? அகில உலக சூப்பர் ஸ்டார், குளோபல் சூப்பர் star நம்மளுக்கு வந்திருக்காங்க.
அது என்னது?
அது குளோபல்னா ஒன்லி இங்கே தான்ப்பா. அகில உலகம்னா மல்டிபிள், அதுக்கெல்லாம் மேலே
ஆமா, எக்ஸாக்ட்லி, மல்டி யூனிவர்ஸ்.
ஏன்னா இப்ப லேட்டஸ்டா கமல் சாரும் விண்வெளி நாயகன் வரப்போறாருன்னு சொல்லி சிம்பு அதுக்கும் எல்லாத்துக்கும்
மல்டி, அதுக்கும் மேலே, அதுக்கும் மேலே
அப்ப கேலக்சின்னு
மேல நம்ம தான்.
அகில உலகம்னா அதுக்கு ஆனால் அதுக்கும்
வச்சிடலாமாண்ணே? கேலக்சின்னு வச்சிடலாமா?
அகில
மேலேண்ணே.
ஏன் இருக்கிற பட்டமே நல்லா இருக்கே, அகில உலக.
உலகம்.
ஆமாம், அது இதுதான் மேக்ஸ், இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சந்தோஷம் அவங்களெல்லாம் பார்த்ததுக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, டெஃபினட்
அண்ணா, உங்களோட காம்பினேஷன் நிறைய படங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக நடிச்சிட்டு இருக்கீங்க. அடுத்தது விஎம் ஜோடியாக நடிப்பீங்களா?
நல்ல கதை, அது மாதிரி செட் ஆனால் நிச்சயமாக பண்ணுவேண்ணே.
இவர் இங்க என் முன்னாடி நோ சொல்ல முடியாதுல்ல.
ரெஃபர் பண்ணது உங்க அவர் தானா?
ஸோ <laughs> அவரே அழுத்திருப்பாரு பாவம் என்ன ஷூட்டிங்ல பார்த்து பார்த்து.
இல்லை இல்லை, ரொம்ப டேலண்டடான ஆர்டிஸ்ட் அவங்க.
இல்லை இல்லையா?
எதாவது டக்கு டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு கேள்வியுமே அவங்க சொல்லி தான் நீங்கள் கேட்ட மாதிரியே எனக்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் கேட்ட ரெண்டு கேள்வியும் அவங்கள பற்றின கேள்வி தான். ஒன்று, நீங்கள் ஏன் ஜப்பான் போகல, அடுத்தது நீங்கள் எப்போ நடிக்க போகிறீங்க, அதுதானே? ஒன்றா தான் வந்தீங்களா மேடம்?
இல்லை, அவங்க எங்கள் ஊருக்காரங்க தான்.
தமிழ் படம்
அப்படியா?
ஆமாம், மயிலாடுதுறை.
உங்கள் ஊருக்காரா?
தமிழ் படம் 3 வரதுக்கான வாய்ப்பு ஏதாவது?
நிச்சயமாக வரும். நான் தமிழ் படம் 3 வரும்.
ஏன்னா ப்ரொடியூசர் கொஞ்சம் இதுவா இருக்காரு அப்படின்னு சொல்லி தகவல் போயிட்டு இருக்கு.
உங்களுக்கு என்னெல்லாம்
என்ன இருக்கு?
ரெக்கார்ட் ஆயிட்டாரு கொஞ்சம் இதுவா இருக்கு
தகவல் கிடைக்குது?
யாரு?
ப்ரொடியூசர்.
இல்லை இல்லை, நிச்சயமாக நிச்சயமாக வரும், நிச்சயமாக வரும். நான் சொன்னல ஆல்ரெடி, சில படங்களுக்கு தான் நம்ம யோசிக்கணும், தமிழ் படத்துக்கு வந்து மற்றவங்க தான் யோசிக்கணும். ஸோ அதனால் மற்ற டேரக்டர்ஸ்லாம் யோசிச்சுட்டு வந்தாங்கன்னா நம்ம பண்ணலாம் நிச்சயமாக.
ஆனா படத்துல ஒரு முக்கியமான ஒரு பொலிட்டிஷியன் வந்தாரு, அதை பத்தி கொஞ்சம் கருத்தை சொல்லுங்க. ஏன்னா அவர் தான் அடிக்கடி வந்து இந்த டைம்ல கொடுத்துட்டே இருப்பார் பேட்டி.
கையில்
கரெக்டா ஒரு பொசிஷனா எடுத்துட்டு வந்து வச்சிருக்கீங்க.
இல்லை, கதைக்கு தேவைப்பட்டது தான்.
அதே போல கடல் சார்ந்து இருக்கிறார் அவரும்.
இல்லை, கதைக்கு தேவைப்பட்டது தான் டைரக்டர் வச்சாரே தவிர
இல்லை, அது ஒரு அதாவது அது அது இந்த படத்தில் நகைச்சுவையாக ஆக்சுவலி இது யாரையுமே ஹர்ட் பண்ணுற மாதிரி இல்லை, அவர் நம்ம ரசிக்கிற விஷயங்களை தான் வச்சுருக்கோம்
யாரையும் சார்ந்து இல்லை.
நகைச்சுவை தெரியல, குத்தி கட்டுற மாதிரியே இருக்கு.
நம்ம.
ஏற்கனவே
ஒரு
இல்லை, அப்படி இல்லை,
அவரே போன் காலில் தான் தெருமுனைக்கு வான்னு
கொஸ்டின் கேட்டா பாட்டு பாடுறாரு.
அப்படியே
சொன்னதுனால அந்த இஷ்யூ எடுத்து வச்சுக்கிறீங்களோன்னு யோசிச்சோம். வேற ஒண்ணு.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, ஃபன்னுக்காக பண்ணுறதான். யோகி பாபுலாம் ஃபோன் பேசுகிறார் இல்லையா, ஜாலியாக
இப்போ பாருங்கள், அவர் பேசினால தான் நீங்கள் தான் கேட்குறீங்க, அதனால தான் வச்சது.
ஃபன்னாக தான் பண்ணுறேன். வேறு ஏன் இந்த படம் நோக்கத்தில்.
Thank you thank you thank you, ரொம்ப நன்றி. Thank you thank you thank you thank you.
ரொம்ப நன்றி சார் எல்லாருக்கும். Thanks, thank you,
எனக்கு தெரியும் இவ்வளோ டைம் நீங்கள் மற்ற எதுக்கு ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்கன்ட்டு, நம்மளால தான் இங்கே இருக்கீங்க. ரொம்ப நன்றி.
thank you.
Thank you so much, love you. Thank you thank you.
கண்டிப்பாக எல்லாருக்கும் வாங்க. Thank you,
ஓகேவாப்பா, சந்தோஷம் எல்லாருக்கும்.
Thank you. நல்லா சந்தோஷம்.
ரியாஸ் சாரை பத்தி சொல்லுவாங்க.
ஆ சார், ஆமாம் ஆமாம், யாரை வேணால் நம்ம மறக்கலாம்.
யோ கம்முனு யார் அது?
ரியாஸ்
யார் அது?
அண்ட் பரஸ்
பாய், பரஸ் எங்கே இருக்காங்க? Thank you for your wonderful support. Thank you Vels and thank you the whole team and thank you உங்கள் எல்லாருக்கும் ஸ்பெஷலாக ஒரு நன்றி. நன்றி, thank you.
thank you Riyaz sir, thank you Paras, ரொம்ப நன்றி. இல்லை இல்லை, நான் சொல்லிடுறேன், நம்ம எங்களுக்கு சொல்லியாச்சு,
சார் மைக்ல சொன்னாலாவது பதில்
சொல்லிடுங்க, நீங்கள் சொல்லிடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க ரியாஸ் சார், சொல்லுங்க.
சொல்லுங்க.
ரெண்டு பேரும் பராஸ் மேடம் ரெண்டு பேரும் சொல்லுங்க.
பாலா முடிஞ்சதுப்பா. அப்ப நன்றி, வணக்கம். போ,
பார்த்தீங்களா, நிறையாவே சொல்லிட்டோம்.
Yes, come.
மறுபடியும் நாளைக்கு காலைல சந்திப்போம்.
Thank you thank you thank you thank you
Thank you sir, எல்லாருக்கும் நன்றி sir. Thank you, thank you.
Thank you.
thank you thank you.